இன்றைய தேவ வார்த்தை ஓசியா 14ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். நான் அவர்கள் சீர்கேட்டை குணமாக்குவேன், அவர்களை மனப்பூர்வமாய் சிநேகிப்பேன், என் கோபம் அவர்களை விட்டு நீங்கிற்று. கர்த்தர் நம்மை சீர் செய்யவும் மீண்டும் அன்போடு அணைக்கவும் விரும்புகிறார். எந்த நிலையிலும் அவர் நம்மை விட்டுவிட மாட்டார். ஆமேன். அன்பின் ஆண்டவரே, இந்த புதிய வாரத்தின் புதிய நாளை காண தந்த கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஒரு புதிய நாளை எங்கள் வாழ்க்கையில் கூட்டி கொடுத்ததற்காக உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை எங்களுக்கு ஆசீர்வதித்து தரும்படியாக ஜெபிக்கிறோம். இந்த நாளை வசனங்களை கேட்கிற உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும் பாதுகாத்து கொள்ளும். ஆண்டவரே, இந்த காலை வேளை உம்முடைய சமூகம் எங்களுக்கு முன்பாக சென்று எங்களை வழிநடத்த முடியாது ஜெபிக்கிறோம். இந்த மழையில் யாருக்கு எந்த பாதிப்பும் வராதபடிக்கு கர்த்தர் காத்துக்கொள்ள முடியாது ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, ஏற்ற ஆசீர்வாதம் மழை பெய்ய கர்த்தர் கிருபை செய்யுங்கப்பா. இந்த ஜெபத்தை ஆண்டவரும் இரட்சகரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவன நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.